எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் வரலாற்றுல இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது ப்ரோ. ரொம்ப புதுசா ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க ஒரு நபர் வீட்டுக்கு வெளியே பயங்கரமான ஹர்ட், பயங்கரமான ட்ரோல், பயங்கரமான நெகட்டிவா சம்பாதிச்ச ஒரு ஆளு இந்த வீட்டுக்குள்ள வரும்போது மக்கள் மத்தியில கொஞ்சம் வெறுப்புகளை சம்பாதிச்சுட்டு தான் வாராரு. ஓகேவா? முதல் நாள் மக்கள் ஃபுல்லாவே வெறுப்புகளை தான் கொட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் ஒரே வாரத்துல 1.5 லட்சம் ஓட்டுகளை வாங்கி ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த மனுஷனுக்கு எனக்கு தெரிஞ்சு இருந்தது பூரா ட்ரோல் தான். ட்ரோலு நெகட்டிவ் மட்டும் தான் அந்த மனுஷனுக்கு இருந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் நம்மளே போட்டு அடிச்சோம், இந்த மாதிரி ஒரு போட்டியாளர்களை எடுத்து போட்டிருக்கீங்களே, இவரெல்லாம் ஒரு வாரம் கூட தாங்க மாட்டாரு, 2 வாரம் கூட தாங்க மாட்டாரு, நம்மளும் எடுத்து பேசதான் செஞ்சோம். ஆனா மொத்த விஷயத்தை திருப்பி இந்த வீட்டுக்குள்ள இருக்க மொத்த லைம்லைட்டையும் அவருக்கு நேரா திருப்பி, நான் நிப்பேன்டா, நான் பேசுவேன்டா, நான் விளையாடுவேன்டா, அடிச்சு பாருங்கடான்னு சொல்லிட்டு 1.5 லட்சம் ஓட்டுகளை தட்டியிருக்காரு தெரியுமா ப்ரோ. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சீசன்லாம் முதல் வாரங்களில் இந்த அளவுக்கு யாருமே ஓட்டுகள் வாங்கினதே கிடையாது. அதிகபட்சம் வேணா ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருப்பாங்க, வேணா 1,20,000 ஓட்டுகள் அந்த மாதிரி கூட வந்திருந்திருக்கலாம். ஆனா அதிகபட்சம் நான் கவனிச்ச வரைக்கும் 80,000, 90,000, 1 லட்சம் ஓட்டுகள் தான் இருந்திருக்கு. ஓகேவா? பட் இந்த ஒரு நபருக்கு 1.5 லட்சம் ஓட்டுகள் எப்படி வந்துச்சு? பட் இதுக்கு முன்னாடி சீசன்ல முதல் வாரங்கள்ல 1 லட்சம் ஓட்டுகள் வாங்கின ஆட்கள் வெளியே கொஞ்சம் ஃபேம் எடுத்த ஆட்களா இருப்பாங்க. இந்த அளவுக்கு நெகட்டிவ், இந்த அளவுக்கு ட்ரோல் எடுத்த ஆட்கள் கிடையாது. ஆனா திவாகருக்கு இது புதுசு. தண்ணி போல எப்படி 1.5 லட்சம் ஓட்டுகளை வாங்கினாங்க? சோ மக்கள் இங்க வந்து மெது மெதுவா திவாகருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னா, அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவர் பரவாயில்லப்பா, ஏதோ கண்டென்ட் கொடுக்காரு, ஏதோ இன்னசென்டா பேசிட்டு சுத்துறாரு, இவரை போட்டு சும்மா அடிச்சிட்டு இருக்காங்க, அப்ப இந்த மனுஷனுக்கு சப்போர்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ என்ன பொறுத்தவரைக்கும் அதுதான் உண்மை. பார்வெல்லாம் கம்பேர் பண்ணும்போது திவாகர் எவ்வளவோ பரவாயில்ல. அதான் சொல்றேன்ல, விஜே பார்வை விட்டு பிரிஞ்சு திவாகர் வந்துட்டாருன்னா திவாகர் டாப்ல வந்துருவார். ஏன்னா மத்த ஆட்கள்கிட்ட உள்ள ஜாலியா பேசிட்டு இருக்காரு, நல்லாவே கனெக்ட் ஆயிட்டாரு. ஆனா பாரு கூட சேர்ந்துட்டா மட்டும் இன்னொரு சைடு வந்து ஒரு மாதிரி மத்த ஆட்களை ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ பாரு விட்டு பிரிஞ்சுட்டாருன்னா எங்க அண்ணன் தான் டைட்டில் வின்னர் ப்ரோ, அதை அசைக்கவே முடியாது. ஏன்னா இப்பவே இந்த ஓட்டுகள் வாங்குறாருன்னா அடுத்த வாரங்கள்லாம் ஓட்டுகள் தெரிக்க போது. நீங்க சொல்லுங்க, நீங்க யாருக்கு ஓட்டுக்கு போட்டீங்க? திவாகருக்கு தான் ஓட்டு போட்டீங்களா என்ன? ஸோ உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே, நாளைக்கு யார் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆக போறா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஓட் லிஸ்ட்டை பத்தியும் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம திவாகர் அவர்கள் தான். அன்அபிஷியல்லையே 1,40,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காப்ல. எப்படி அன்அபிஷியல்ல 1,40,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு ப்ரோ. கண்டிப்பா உங்களுக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனுஷன் வெளியே இருக்கும்போது அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாம் ரிப்போர்ட் பண்ணி தூக்குனாங்க. அவ்வளோக்குள்ள ஹர்ட் வாங்கின ஒரு ஆளு, ஓகேவா? அவ்வளோக்குள்ள நெகட்டிவா வச்சிருந்த ஒரு ஆளை வீட்டுக்குள்ள கூட்டு வந்து 1.5 லட்சம் ஓட்டுகளை போட்டு வச்சிருக்கோன்னா எப்படி? ஸோ எப்படி யோசித்து பார்த்துக்கோங்க. அப்படிதான் சீசன் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் திவாகர் அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காங்க. அஃபிஷியல்லையுமே திவாகர் தான் முதல் இடத்துலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இரண்டாவது இடத்துல அன்அஃபிஷியல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை அவர்கள் இருக்காங்க. அவங்களும் 1 லட்சம் ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. எப்படி ஆதிரை அவர்கள் 1 லட்சம் ஓட்டுகளை வாங்கி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் வியானா எடுத்திருக்காங்க, ஒரு 77,000 ஓட்டுகள். வியானா அந்த வீட்டுக்கு பெருசா கண்டென்ட் கொடுக்கல. ஸோ வியானாக்கு வந்து இந்த 77,000 ஓட்டுகளே நான் ரொம்ப அதிகம் தான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் கண்டென்ட் கொடுத்தாங்க, விஜய் பார்வதி கிட்ட ஒரு சண்டை போட்டாங்களே, அதை நீங்க பெருக்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கண்டென்ட் தான். அதை தாண்டி வியானா கிட்ட இருந்து கண்டென்ட் வரல. ஆனா வியானா கரெக்டாக தான் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. வீட்டுக்குள்ள லைவ் பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், வியானா பேசுற நிறைய விஷயங்கள் கரெக்டா இருக்கு, ரொம்ப சென்சிபிளா பேசுறாங்க. பட் சண்டைகள் இல்லை, ஓகேவா? ஸோ அந்த வகையில் ஆதிரை அவர்களும் 1 லட்சம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. ஆதிரை நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு இன்னைக்கு ஈவினிங் வரத்துக்கு ஓகேவா எனக்கு ஃபீல் ஆகுனாங்க, பயங்கர கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஈவினிங்க்கு அப்புறம் பிக் பாஸே மதிக்காம ஒரு சில விஷயங்களை வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பர்சனலா பிடிக்கல. பட் பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அன்அஃபிஷியலா நாலாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் ஒரு 43,000 ஓட்டுகளை வாங்கியிருக்காப்புல. ஸோ இப்போ நான் ஒரு விஷயத்தை ரீகேப் பண்ணி பார்க்குறேன். ஸோ வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளோ ரெண்டாவது நாளோ நினைக்கிறேன், பிரவீன் ராஜ் வந்து திவாகரை ரொம்ப கிண்டல்லாம் பண்ணியிருப்பார். எப்படின்னா கமாரிதன்ட்ட பேசுற மாதிரி பேசி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியிருப்பார், கீழ்த்தரமா பேசியிருப்பார். என்னன்னா, நீலாம் எதுக்குடா இவ்வளவு உழைப்பு போட்டு இங்க வந்த, உழைப்பெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாதுடா, உழைப்பை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டியாடா, இங்க பாரு சில பேர்லாம் உழைப்பே இல்லாம அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு திவாகர் ஒரு மாதிரி குத்தி பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாம ஒரு மாதிரி ஒரு பாட்டுலாம் பாடி அந்த மனுஷனை ஒரு மாதிரி கிண்டல் பண்ணியிருப்பார். லிட்டரலி அந்த மனுஷனை கிண்டல் பண்ணியிருப்பார், மார்க் பண்ணியிருப்பார், ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருப்பார். ஆனா இப்ப கவனிச்சீங்கன்னா திவாகரை விட 2 படி கீழே இருக்காப்புல நம்ம பிரவீன்ராஜ். திவாகர் வந்து முதல் இடத்துல இருக்காப்ப, பிரவீன்ராஜ் வந்து நாலாவது இடத்துல இருக்காங்க. அப்ப யோசித்து பாருங்க, ஸோ எப்படி திவாகர் அவர்கள் கண்டென்ட்டை கொடுத்து மக்கள் கிட்ட ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது இடத்துல இருக்குது அப்சரா அவர்கள், ஒரு 41,000 ஓட்டுகள். பட் நான் சிம்பிளா சொல்றேன், அப்சரா கிட்ட இருந்து கண்டென்ட்டே கிடையாது. அவங்ககிட்ட பேசுறதுக்கு நெகட்டிவும் இல்லை, பாசிட்டிவும் இல்லை. ஒரே ஒரு பாசிட்டிவ் வேணா சொல்லலாம், நேத்துக்கான டாஸ்க் அப்போ வாண்டடா கெமியை தண்ணி பிடிக்க விடாம இது என்னோட கேம், நான் தண்ணியை பிடிப்பேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு கேம் பார்க்க எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஓகே, கேம்னு வந்தா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க தான் செய்யணும். ஸோ அது நல்லா இருந்துச்சு. மற்றபடி அவங்க கிட்ட எதுவுமே இல்லை. அவங்க பாட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க, யாரா பேசினா ஜாலியாக பேசுறாங்க, சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றாங்க, யாரா கூப்பிட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்டா பயங்கரமாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. அவ்வளவுதான் அப்சரா கிட்ட இருக்க தவிர மற்றபடி வேற கண்டென்ட்டே கிடையாது. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் ஆறாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கலையரசன் அவர்கள் ஒரு 38,000 ஓட்டுகளை வாங்கியிருக்காப்புல. ஏழாவது இடத்துல நம்ம Praveen Gandhi அவர்கள் ஒரு 35,000 ஓட்டுகள். ஸோ ரெண்டு பேருமே ஒண்ணுக்கு ஒன்று சலிச்சது இல்லைன்ன மாதிரி ஓட்டுகளை வந்து கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ யாரு வேணா இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன கேட்டால் அந்த வீட்டை விட்டு Praveen Gandhi அவர்கள் போறது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நபர் அதிகமா பேச மாட்டேங்காப்புல, ஆனா பேசினா தப்பா தான் பேசுறாப்புல. ஸோ பேசுற விஷயங்கள் நிறைய தப்பா தான் இருக்குது, கான்ட்ரவர்சியா இருக்குது, ஒரு மாதிரி வார்த்தைகளை விடுறாப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு கேஸ் வாங்கிடுவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் கேஸ் வாங்கிட்டு வெளியே போனால் அதெல்லாம் ரொம்ப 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 பிரச்சனை காய்ஸ். ஏன்னா இவர் சும்மா இருக்க மாட்டேங்கிறார், அப்பப்போ பேசுற விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்குது, வார்த்தைகளை டக்கு டக்குன்னு விட்டுறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம சிங்கி அரசனும் வெளியே போகலாம். இதுக்கப்புறம் அவர் கலையரசன் கிடையாது காய்ஸ், நம்ம பேர் மாத்தியாச்சு சிங்கி அரசன். ஓகேவா? ஸோ எல்லா சீசனும் யாருக்கா பேர் வச்சு விடணும்ல. ஸோ சிங்கி அரசனை பொறுத்த வரைக்கும் ஒரு 38,000 ஓட்டுகள் தான் வாங்கி ஆறாவது இடத்துல இருக்காப்புல. பட் என்ன கேட்டா சிங்கி அரசனை வெளியே அனுப்ப மாட்டாங்க. அது ஏன்னா நந்தினி அவர்கள் வேற இந்த வீட்டை விட்டு வெளியே போனதா ஒரு நியூஸ் வந்துட்டா. அப்படி இருக்கும்போது அதிகபட்சம் அந்த வீட்டில் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்ல பிக் பாஸ் பயங்கரமான ட்விஸ்ட் வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வச்சு இறங்கி அடிச்சாங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நோ எவிக்ஷன் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம கணிக்கவே முடியாது, என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ ஓட்டின் அடிப்படையில் ஒரே ஒரு எவிக்ஷன் வச்சாங்கன்னா கண்டிப்பா பிரவீன் காந்தியை தூக்கிடுவாங்க. நம்ம சிங்கி அரசன் வெளியே போக மாட்டார், ஓகேவா? ஏன்னா விஜே பார்வக்காக்கு சிங்கி அடிக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதனால சிங்கி அரசன் வெளியே போக மாட்டாரு. டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா கலையரசனும் பிரவீன் காந்தி வெளியே போவாங்க. பட் இங்க நந்தினி அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ என்ன வேணா நடக்கலாம். சீசன் 7 ஞாபகம் இருக்கா? பாபா செல்லத்துரை இந்த வீட்டை விட்டு வெளியே சென்றதால் இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி வச்சு மாயா அவர்களை காப்பாத்தினாங்க. அப்படி காப்பாற்றப்பட்ட மாயா கடைசி வாரங்கள் வரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆனாங்க. ஸோ அதே மாதிரி என்ன வேணா நடக்கலாம். சிங்கி அரசன் இப்போ நாமினேஷன்ல இருக்கலாம். ஒருவேளை நந்தினி அவர்கள் எவிக்ட் ஆனதுனால சிங்கி அரசன் வந்து காப்பாற்றப்பட்டாருன்னு சொல்லி உட்கார வைக்கலாம். சிங்கி அரசன் டப்புன்னு கேமு அடிச்சு ஆடி ஒரு மாதிரி பரத்தி ஃபைனல் கூட வரலாம். ஸோ யாரையுமே நம்ம குறைச்சி எடை போட முடியாது காய்ஸ். ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு எங்க அண்ணன் Diwagar இருக்காரு, பரத்திட்டாப்ல தண்ணி பழம் ஒரு மாறிப்பட்ட பரத்தை பரத்திட்டாப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்னோட கெஸ்ட்லேருந்து நான் கவனிச்ச வரத்துக்கு ஒரு எவிக்ஷன் இருக்கும் ப்ரோ, ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும். ஏன்னா நந்தினி அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு எவிக்ஷன் வைப்பாங்க, அது பிரவீன் காந்தி அவர்களாக தான் இருக்கும். அதை தாண்டி வேற யாரும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க ப்ரோ. ஒரு எவிக்ஷன்னா இந்த லிஸ்ட்ல இருந்து இந்த ஒரு நபரை தூக்குனா கரெக்டாக இருக்கும் ப்ரோ. இந்த ஒரு நபர் தான் ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு, கண்டென்ட் சரியில்லை, பார்க்க முடியல, லைவ் வெறுப்பா இருக்கு அப்படின்னா யாரை சொல்லுவேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா பார்க்க போனா அப்சராவை சொல்லலாம். ஏன்னா அப்சரா கிட்ட கண்டென்ட்டே கிடையாது, ஓகேவா? இப்போ பிரவீன் காந்தியாச்சும் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு இருப்பார், சண்டே போட்டுட்டு இருப்பார், என்னத்தையா பேசிட்டு இருப்பார் தேவையில்லாம. அது அந்த லெவல் கூட அப்சரா பண்ண மாட்டேங்காங்க. ஸோ அப்சராவே நம்ம அந்த லிஸ்ட்ல வைக்கலாம். பட் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், யார் போனா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு தண்ணி பழம் அண்ணனுக்கான இந்த வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ட்ரிக் யூஸ் பண்ண போறேன் காய்ஸ். வீடியோ கடைசி வரைக்கும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி பழம் ஃபேனா இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இல்ல தண்ணி பழம் அண்ணன் உங்களுக்கு பிடிக்கலனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்ல தண்ணி பழம் அண்ணனை பிடிக்கும் ஆனா பிடிக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏதோ பேசி வச்சிருக்கேன்.